விருச்சிக ராசி உறவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது சார்?
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிகளில் இருக்கக்கூடிய ராசியில் விருச்சிக ராசி. விறுவிறுவென்று இது நாள் வரைக்கும் கீழே விழுந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மளமளவென்று மேலே ஏறி வருவார்கள். இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையுடைய பெரும் பகுதி எப்படி போகும் அப்படின்னா, இவர்களாகவே அந்த எதிரிகளை உருவாக்குவார்கள். பிறகு மெதுவாக இவர்களாகவே அந்த எதிரிகளை ஜெயிப்பார்கள். கரெக்டாக ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி இவங்களுக்கு அவங்களுடைய முகத்திலேயே பார்த்தோம்னா ஒரு சந்தோஷங்கிறது அந்த வருடத்தோடைய செகண்ட் ஹாஃப்ல இருக்கும்.
சாமி, இவ்வளோ சொன்னால் கூட இவங்க சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும்ல, எந்தெந்த விஷயத்தெல்லாம் கவனம் இருக்கணும்?
குறிப்பாக ஒரு இடம் வாங்குகிறோம், இல்லை ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குகிறோம், அப்போ கொஞ்சம்
இவ்வளவும் சொல்லிட்டீங்க, எங்களுக்கான வழிபாடையும் சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷமாக இருப்போம்.
அஷ்டமி திதிகளில்.
சுகமே சொல்ல சாமி.
வணக்கம் சாய் செந்தில், bhakthi infinity நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
விருச்சிக ராசி உறவுகளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எப்படி இருக்க போகுது சார்?
விருச்சிக ராசிக்காரர்கள் ரொம்பவும் ஆர்வமாக எதிர்பார்த்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்காக காத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா, இதுக்கு முன்னாடி அவங்களுக்கு நாலாம் இடம் சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் அமர்ந்து ராசியை பத்தாம் பார்வையாக பார்த்தார். அப்போத்தான் ஏழரை சனி முடிஞ்சிருச்சுன்னாங்க. டக்குன்னு பார்த்தா இப்படி திரும்பி அப்படி வர்றதுக்குள்ளே அவங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி. ஓப்பனாக சொல்ல போனோம்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷமாகவே நிறைய பிரச்சனைகளை விருச்சிக ராசிக்காரர்கள் அனுபவித்து கொண்டு தான் இருக்கிறார்கள். ஒரு பக்கம் இந்த பக்கம் இங்கே அர்த்தாஷ்டம சனி விலகுது அப்படின்னு யோசிச்சா, இந்த பக்கத்தில் அஷ்டமத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்து விட்டார். அப்போது பொதுவாகவே விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வம்பு, வழக்கு, போட்டி, எதிரிகள் தொல்லை, ரியல் எஸ்டேட்டு, இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கோர்ட்டு கேஸு, நோய், அவமானம். ஏன்னா நாலுல இருந்த சனி பகவான் என்ன பண்ணார், மூணாம் பார்வையாக ஆறாம் இடத்தை பார்த்தார். இப்போ விருச்சிக ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையுடைய பெரும் பகுதி எப்படி போகும் அப்படின்னா, இவர்களாகவே அந்த எதிரிகளை உருவாக்குவார்கள். பிறகு மெதுவாக இவர்களாகவே அந்த எதிரிகளை ஜெயிப்பார்கள். இதையே வாழ்க்கையில் எத்தனை நாள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கிறது? இதையே நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தால் எப்போ நம்ம தொழில் பண்ணுறது, எப்போ நம்ம சம்பாதிக்கிறது? ஏன்னா இவங்களுக்கு ராசியாதிபதியே ஆறாம் வீட்டுக்கும் அதிபதியாக போயிடுச்சு. இப்போ இவங்களுக்கு எட்டாம் இடத்தில் குரு பகவான் வந்து அமர்ந்து எல்லாமே முடக்கமாகி விட்டது. இதுதான் அஷ்டம குரு அப்படின்னு சொல்கிறது. அஞ்சாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் என்ன பண்ணுறாரு, மூன்றாம் பார்வையாக ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது கணவன் மனைவி உறவு முறை சிக்கல் இதெல்லாம் இவங்களுக்கு இருந்து கொண்டு தான் இருக்கிறது.
இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதல் தரமான ராஜயோகத்தை பெறக்கூடிய ராசிகளில் இருக்கக்கூடிய ராசியில் விருச்சிக ராசியும்.
ஓ, மேஷம், மிதுனம், viruchigam. ம்.
என்ன அப்படின்னா, வருடத்தின் தொடக்கம் அந்த மார்ச் பதினைந்து வரைக்கும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இவங்களுக்கு ராசியாதிபதியும் இவங்களுக்கு ஜீவன அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனும் முதல்ல ரெண்டாம் இடம், பிறகு மூன்றாம் இடத்தில் செவ்வாய் உச்சம், ராசியாதிபதி உச்சம். இப்போது என்ன ஆகும்னா, அந்த வெற்றிங்கிறத தனம் வருமானம் அப்படிங்கிறதும் கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதும் அதையும் தவிர முயற்சி செய்வதும் ஒரு வீரியமாக தைரியமாக எல்லா இடத்திலும் நாம் போவது வருவது வாய்ப்புகளை உருவாக்குவது இதெல்லாம் அந்த வருடத்தின் முதல் மூன்று மாதங்களில் இவர்களுக்கு நடக்கும்.
ம் ம் ம்.
அது இவங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு. இதில் இன்னொரு ப்ளஸ் என்னென்னா, இந்த ராகு கேது அச்சுக்களுக்குள்ளர செவ்வாய் புதன் சுக்கிரன் எல்லாமே அந்த மார்ச் பதினஞ்சு தேதியில் போய் அடங்கிரும். நாலாம் இடத்தில் ராகு இருந்தாலும் அவர் குருவின் பார்வையில் இருக்கிறார் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு உங்களுடைய வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்தி கொண்டு தான் இருப்பார். இவங்களுக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் எல்லாம் பார்த்தீங்கன்னா மார்ச் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் செயல் இழந்து விடும். ஏன்னா எல்லா கிரகமுமே ராகு கேதுக்குள் வந்துவிடும். பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தில் கேது பகவான் வந்து அமர்ந்து அது சிம்ம மனையாக இருக்கிறதுனால குறிப்பாக அரசாங்கத்திலேருந்து எனக்கு வர வேண்டிய விஷயங்கள் வருவது, வேலை வாய்ப்பு, ப்ராஜெக்ட் பேமெண்ட் வருவது, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் அவர் தூக்கி கொடுப்பதற்கு தயாராக இருக்கிறார். ஸோ உங்களுடைய ஒர்க்காக இருந்தாலும் வாய்ப்புகளாக இருந்தாலும் கம்ஃபர்ட்டாக இருந்தாலும் லக்ஸுரியாக இருந்தாலும் வெற்றியாக இருந்தாலும் உங்களுக்கு அனுகூலமாக வரும். கரெக்டாக ஜூன் மாதம் ஐந்தாம் தேதி இவங்களுக்கு அந்த அஷ்டம குரு விடுகிறது.
ம்.
இவங்களுக்கு தனஸ்தானாதிபதி இன்னொரு திரிகோணத்துக்கு அதிபதி இன்னொரு திரிகோணத்தில் வந்து உச்சமடைகிறது. பொதுவாக ஜோதிடத்தில் ஒரு சொல்லடை உண்டு, ஓடி போனவனுக்கு ஒம்போதுல குருன்னு கேட்டிருப்பீங்க.
ஆமாம்.
ஒன்பதாம் இடத்தில் குரு உச்சம். அப்போது குறிப்பாக வெளிநாட்டுக்கு போய் நான் வேலை செய்யணும், சம்பாதிக்கணும், கடனை அடைக்கணும், வாய்ப்புகள் வரணும் அப்படின்னா முதல் தரமான ராஜ யோகத்தை குரு இவர்களுக்கு வாரி வழங்குவதற்கு தயாராக இருக்கிறார். விசேஷ பார்வையாக தனஸ்தான அதிபதி குரு உங்கள் ராசியை பார்க்கிறார். இவர்தான் தனகாரகன்.
பத்து பதினஞ்சு வருஷமாக அடி வாங்கி பஞ்சராகி காற்று போய் பல்பு ஃபியூஸ் போனது எல்லாமே இவர்களுக்கு பிரகாசமாக எரியும். சுப நிகழ்வுகள் என்னென்ன, புத்திரபாக்கியமாக இருந்தாலும் சரி, திருமண வாய்ப்பாக இருந்தாலும் சரி, இடம் வாங்குவது, வீடு கட்டுவது, மெயினாக எனக்கு பிரச்சனை தீரணும், கேஸு முடியணும், கோர்ட்டு முடியணும், வம்பு வழக்கு முடியணும், அதையும் தவிர நோய் நொடி எல்லாம் தீரணும், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அபிவிருத்தி ஏற்படணும், இது எல்லாமே அந்த குரு பார்வையில் இவர்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்வது தான் நிதர்சனமான உண்மை. அந்த குரு பார்க்க கோடி நன்மைங்கிறது பூரணமாக இந்த இடத்தில் இவர்களுக்குத்தான் பொருந்தும்.
ம்.
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு ராஜ வெற்றியை விருச்சிக ராசிக்காரர்கள் பெறுவார்கள். விறுவிறுவென்று இது நாள் வரைக்கும் கீழே விழுந்த விருச்சிக ராசிக்காரர்கள் மளமளவென்று மேலே ஏறி வருவார்கள். ஜூன் மாதத்துக்கு பிறகு அந்த செகண்ட் ஹாஃப் முடிஞ்சு தேர்ட் ஹாஃப் பீரியட் எடுத்துக்கிட்டா கூட இவங்களுக்கு வெற்றி ஸ்தானத்துக்கு ராகு பகவான் வருவார். அதுதான் மகர ராகுவுக்கு நிகர ராகு கிடையாதுன்னு சொல்றது. அதே மனையை குரு உச்ச குரு பார்ப்பார். அப்போ அது குரு சண்டாள யோகமாக வேலை செய்யுமா? குறிப்பாக உங்களுக்கு இது எல்லாமே தொழில். ஏன்னா ஃபஸ்ட் ஹாஃப்லேயே உங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்துடும். செகண்ட் ஹாஃபில் தொழில் விஸ்வரூப வெற்றி, பிரான்ச் போடுவது, நிறைய அவங்களுடைய முகத்திலேயே பார்த்தோம்னா ஒரு சந்தோஷங்கிறது அந்த வருடத்தோடைய செகண்ட் ஹாஃபில் இருக்கும்.
ம். தேஜஸ் ஆயிரும் முகம் வந்து பார்க்குறதுக்கும். ம்.
கல்யாண ஆல்பமில் கூட மாப்பிள்ளை டல்லாக இருந்தாரே, இப்போ பார்த்தா பிரகாசமாக இருக்கிறாரே அப்படிங்கிற அளவுக்கு ஒரு ஒளிவட்டம், ஒரு ஓரா, ஒரு தேஜஸ், அந்த அளவுக்கு அவர்களுக்கு ஒரு சந்தோஷம் இருக்கும். நிறைய அந்த குலதெய்வ வழிபாடு, இஷ்ட தெய்வ வழிபாடு, ரொம்ப நாளைக்கு அப்புறம் கோயிலுக்கு போகிறதுக்கு மனசு வரும். தன்னால் நான் கோயிலுக்கே வரமாட்டேன்னு சொன்ன விருச்சிக ராசிக்காரர்கள்லாம் பூஜை புனஸ்காரங்களில் ஈடுபடக்கூடிய அமைப்பு இது எல்லாமே இவர்களுக்கு ஏற்படும். நிறைய வெற்றி வாய்ப்புகள் விருச்சிக ராசிக்காரர்கள் பெறுவார்கள். முதல் தரமான ராஜயோகம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெறக்கூடிய நபர்களில் விருச்சிக ராசிக்காரர்கள் ஒருத்தர்.
சூப்பர் சாமி, சூப்பர். இந்த விருச்சிக ராசியில் திருமணத்துக்கு எதிர்பார்த்து இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு எப்படி சாமி இருக்கும்?
இவங்களுக்கு ராசிக்கு குரு பார்வைன்னு சொல்லிட்டாலே எல்லா சுப லட்சணங்கள், சுப காரியங்கள், அது புத்திரபாக்கியம், திருமண பிராப்தம், மறுமணம், வெளிநாட்டு பயணம் எல்லாமே இவங்களுக்கு வரிசையாக ஏற்படும்.
மறுமணத்தை எதிர்பார்க்குறவங்க,
ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஏதோ கொஞ்சம் ப்ரிஷியஸ் மெட்டல், கோல்டு, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இவர்களுக்கு வாங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வை, வயதை அனுசரித்து அது குழந்தைகளுடைய கல்வியாக இருக்கலாம், வேலை வாய்ப்பாக இருக்கலாம், குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய அந்த சுப காரியங்களாக இருக்கலாம்.
தடைப்பட்டது எல்லாமே இவர்களுக்கு நடக்கும்.
சாமி இவ்வளோ சொன்னால் கூட இவங்க சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும்ல, எந்தெந்த விஷயத்துலாம் கவனம் இருக்கணும்?
குறிப்பாக ஒரு இடம் வாங்குகிறோம், இல்லை ஒரு செகண்ட் ஹேண்ட் வண்டி வாங்குகிறோம், அப்போ கொஞ்சம் ஸ்க்ரூட்டினி பண்ணணும் இந்த டாக்குமெண்ட்ஸு, பேப்பர். ஏன்னா நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகு சில நேரத்தில் சில விஷயங்களில் இவர்கள் கண்ணை மறைத்து விடும்.
ம் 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 அதுவும் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயங்கள்ல
சார்ந்த விஷயங்கள், அம்மாவுடைய ஹெல்த்து, வேலை செய்யக்கூடிய இடத்துல அம்மாவுக்கு ஏதாவது டிரான்ஸ்ஃபர், இந்த மாதிரி கொஞ்சம் சின்ன சின்ன விஷயங்களில் கொஞ்சம் கூடுதல் கவனம் எடுத்துக்கணும். இது மட்டும் எடுத்துக்கிட்டால் போதுமானது. வேற ஒன்றும் இவங்களுக்கு டென்ஷன் இல்லை. சில பேருக்கு கொஞ்சம் சின்ன சின்ன அலர்ஜிக் இன்ஃபெக்ஷன் வரும், ப்ரைமரி காம்ப்ளெக்ஸு, இல்லைன்னா கொஞ்சம் இந்த செஸ்ட்டு கோல்டு, காஃபு,
ம் நெஞ்சு கரைச்சிக்கிட்டே இருக்குது, இல்லை காஃப் இருக்குது அப்படிங்கிற மாதிரி.
இதுக்கெல்லாம் கொஞ்சம் சின்ன சின்ன ட்ரீட்மெண்ட் எடுக்க வேண்டியது வரும். வீட்டில் கொஞ்சம் சின்ன ரிப்பேர் வரும்.
ம்
குறிப்பாக சவுத்து வெஸ்ட்டு கார்னரில் வரும்.
ம்
இதை மட்டும் அவங்க பார்த்துக்கிட்டா போதும்.
நிச்சயமா சாமி, நிச்சயமா. அறுபது வயசுக்கு மேலே நிறைய உறவுகள் நம்ம பலன்களை பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு லைஃப் எப்படி இருக்கும்?
அதாவது இவங்களுக்கு ஐந்தாம் இடத்துக்கு குரு பார்வை, அதாவது வருடத்தினுடைய அந்த செகண்ட் ஹாஃப் பார்த்தீங்களா, ஆறாம் இடம் குறிகாட்டக்கூடிய நோய் எதிரி கடனில் நிவர்த்தி, ப்ளஸ் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயம்ப்பா. அவங்களுக்கு முப்பது வயசுனாலும் அவங்க குழந்தைங்க குழந்தைங்க தான், அதில் ஒரு சமாதானம் கிடைக்கும். வரவேண்டிய அந்த வருமானம் அப்படிங்கிறது அவர்களை நோக்கி வரும். கண்டிப்பாக சீனியர் சிட்டிசன்ஸுக்கு ஒரு சமாதானம். அதை தவிர ஒரு கோயில்களுக்கு போகிறது, ஒரு பூஜைகளில் கலந்து கொள்வது, இதெல்லாமே அவர்களுக்கு சித்தியாகும். அதன் மூலம் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும்.
நிச்சயமா நிச்சயமா சாமி. இவ்வளவும் சொல்லிட்டீங்க, எங்களுக்கான வழிபாடையும் சொல்லிட்டீங்கன்னா சந்தோஷமாக இருப்போம். சொல்லுங்கள் சாமி.
இவங்களுக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய ராகுவுக்கு பொதுவாக துர்க்கை வழிபாடு செய்வது நல்ல ப்ளஸ் பாயிண்ட்டாக வரும். குறிப்பாக செவ்வாய்க்கிழமைகளில், வெள்ளிக்கிழமைகளில், ஞாயிற்றுக்கிழமைகளில், அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு.
ம்
எல்லா சிவன் கோயில்லையுமே பைரவர் சன்னதி உண்டு. குறிப்பாக தேய்பிறை அஷ்டமி வரக்கூடிய நாட்களில் இவர்கள் பைரவர் வழிபாடு, அர்ச்சனை, அபிஷேகம், அன்னதானம் இதெல்லாம் செய்யும் பொழுது இவங்களுக்கு அந்த ஒரு கம்ஃபர்ட், லக்ஸரி இன்னும் அடுத்த கட்டத்துக்கு பயணிக்கும்.
நிச்சயமா சாமி. நெஞ்சார்ந்த நன்றிகள். சுகமே சொல்வ சாமி.
நன்றி. bhakthi infinity நேயர்கள் அனைவருக்குமே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது வருடம் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள்.